Hello friends, welcome to my channel Boys Next World episode 10. Episode 10 start ஆகும்போதே சிறுவிமும் பேசிட்டு இருக்கிறத கேட்டுட்டு பூ அப்படியே ஷாக்காக பின்னாடி நின்றுட்டு இருக்கானா. இதை பார்த்த உடனே அப்படியே சிறுக்கு ஒரு மாதிரி இருக்கா. அவன் பக்கத்தில் போக வேணாங்கிற மாதிரி அவன் கொஞ்சம் தள்ளி போய் நிற்கிறான். என்ன பேசுறதுன்னு புரியாம பூ அது வந்து நான் சொல்றது கொஞ்சம் கேளுன்னு சொல்ல, பீசிர் நான் கேட்கறதுக்கு மட்டும் நீங்க பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அப்படியே பூ அவனை பார்த்துட்டே இருக்கான். அவனும் பயந்து போய் சொல்லு அப்படின்னு சொல்ல, நீங்க உண்மையாவே பேரலல் வேர்ல்டுன்னு சொன்னது உண்மையா அப்படின்னு சொல்லி பூ கேட்குறான். சொல்லுங்க ப்ளீஸ், ஆமா இல்லைன்னு மட்டும் பதில் சொன்னா போதும் அப்படிங்கிற மாதிரி பூ அவனை பார்த்து கேட்க அப்படியே ஒரு மாதிரி பயந்து போய் குனிஞ்சு தலையாட்டிட்டு சிறுக்கு என்ன பதில் சொல்றதுனே முதல்ல புரியல. இல்லை அப்படின்னு மட்டும் சொல்றான். அதை கேட்ட உடனே அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு போக்கு. அப்ப எல்லாமே நீங்க என்கிட்ட சொன்ன அத்தனையுமே பொய் தானா அப்படின்னு சொல்லி கேட்க அமைதியா இருக்கான். நம்ம கப்பல்ஸ் கிடையாதா அப்படின்னு சொல்லி பூ அவனை பார்த்து கேட்க அதுக்கும் அவன் எதுவுமே பேசல. அப்ப எல்லாமே பொய் தானே அப்படின்னு சொல்லி பூ சொல்ல, அது இல்லை, I'm sorry, அது வந்துன்னு சொல்லி பேசலான்னு பக்கத்துல போறான். பட் அதை கேட்டுட்டு அவனால அங்க இருக்க முடியல, அவன் போறான். டக்குன்னு ஓடி வந்து கையை பிடிச்சிட்டு சிறு அவன்கிட்ட பேசுறான். உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்னு, ப்ளீஸ் எதுவும் வேணாம், என்னை விட்டுருங்கன்னு சொல்ல, முதல்ல எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண டைம் கொடு, நான் வேணும் இது பண்ணல, வேணாம் ப்ளீஸ், இதுக்கு மேலே இதை பற்றி பேச வேணாம், என்னை விட்டுருங்க, நான் போயிடுறேன், இதுக்கப்புறம் இதை பற்றி கேட்க எனக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி பூ பேசிட்டே இருக்கான். கையை டைட்டாக பிடிச்சிட்டு இருக்க சிறுக்கு ஒரு மாதிரி இருக்கு, விடுற மாதிரி தெரியல, ப்ளீஸ் என்னை விடுங்க அப்படின்னு சொல்லி பூ சொல்ல, நான் உங்ககிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன், நான் சொல்றது மட்டும் முதல்ல கேளு பூ, அதுக்கப்புறம் அப்படின்னு சொல்ல வர, ப்ளீஸ் என்னை விடுங்க அப்படின்னு சொல்லி பூ கத்திக்கிட்டே நிற்கிறான். என்ன பேசுறதுன்னு புரியல. நீங்க சொன்ன எல்லாமே பொய் தானே, என்னை லவ் பண்ணுன்னு சொன்னது எல்லாமே பொய் அப்படித்தானே அப்படின்னு சொல்லி பூ ரொம்ப ஃபீல் பண்றான். ப்ளீஸ் என்னை விட்டுருங்க, நான் போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கப்புறம் சிறுக்கு என்ன பண்றதுன்னு புரியல. டக்குன்னு அவன் கையை இவன் எடுத்துட்டான் அவன் கிட்ட இருந்து. பூ அவனை பார்த்துட்டு ஒரு செகண்ட் அவனுக்கு ரொம்ப கவலையா இருக்கு. மெல்ல மெல்ல சார் ஃபீல் பண்ணிட்டு அப்படியே திரும்பி போக, பூ ப்ளீஸ் I'm sorry, போகாத போகாதன்னு சொல்லி சிரிங்க கூப்பிட்டுட்டே இருக்கான். பட் பூ நிக்கிற மாதிரி தெரியல, அப்படியே அவன் போயிட்டான். அப்புறம் சிறு தூங்கிட்டு இருக்க பூ வர அவனை எழுப்பறக்காக, சிறு மார்னிங் ஆயிடுச்சு, சீக்கிரம் எந்திரிங்க எந்திரிங்கன்னு சொல்ல அப்படியே எந்திரிச்சு சிறு அவனை பார்த்துட்டே இருக்கான். என்னாச்சு, சீக்கிரம் எந்திரிங்க அப்படின்னு சொல்ல, நீங்க பொய் சொல்லிட்டீங்கல்ல, என்கிட்ட எப்படி பொய் சொல்ல முடிஞ்சுது, ஏன் இந்த மாதிரி பொய் சொன்னீங்க, நம்ம ரெண்டு பேருக்குள்ள நடந்த எல்லாமே பொய் தானே, பொய் தானே, இதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் பார்த்ததே கிடையாது, அப்ப எல்லாமே பொய், எல்லாமே பொய் தானே, ஏன் பொய் சொன்னீங்க, ஏன் என்னை ஏமாத்துனீங்க, என்னை லவ் பண்ணேன்னு சொன்னது எல்லாமே பொய் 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 பொய்ன்னு அவன் பாட்டுக்கு கத்திட்டே இருக்கான். அது இல்லை அது இல்லைன்னு சொல்லி சிறு எதுவும் சொல்ல வர, என்னை ஏமாத்திட்டீங்க, ஏன் இந்த மாதிரி பண்ணீங்க, ஏன் இந்த மாதிரி பண்ணீங்க, சொல்லுங்க சொல்லுங்க, ஏன் இப்படி பண்ணீங்கன்னு சொல்லி பூ அப்படியே கத்திக்கிட்டே இருக்க சரி ஏதோ பேச வந்துட்டே இருக்கான். அப்படியே பூவோட ஃபேஸு கொஞ்சம் கொஞ்சமா மாறுது. இதுக்கப்புறம் நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்ல, இது எல்லாமே சிறுக்கு வந்த ஒரு கனவு. சிறு அப்படியே பூவோட வீட்டுக்கு வெளியே உட்காந்து இதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கான். அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்க, அடுத்து உள்ள பார்த்தா நம்ம பூ பையன் அப்படியே உருகி உருகி லவ் பண்ணவன் இப்போ உருகி உருகி அழுதுட்டு இருக்கான். ஏன் இந்த மாதிரி என்கிட்ட போய் சொன்னீங்க, ஏன் இந்த மாதிரி என்னை ஏமாத்துனீங்க, என்னை ஏமாத்திட்டீங்க பீசிர், என்னை ஏமாத்திட்டீங்கன்னு சொல்லி சோகமான பாட்டு ஒரு பக்கம் ஓடுது, பூ ஒரு பக்கம் அழுதுகிட்டே இருக்கான்.
அவனுக்கு அப்படியே ரொம்ப கஷ்டமா இருக்கு. பக்கத்துல அந்த குட்டி பொம்மை இருக்குல்ல, அந்த பொம்மையை பார்த்து பார்த்து அவன் அப்படியே ஃபீல் பண்ணி அழுகுறான். எதுக்கு பொய் சொன்னீங்க, ஏன் என்னை ஏமாத்துனீங்க, எதுக்காக இந்த மாதிரி பண்ணீங்கன்னு சொல்லி திரும்ப திரும்ப அந்த பொம்மையை பார்த்து ஃபீல் பண்ணி அழுதுட்டே இருக்கான். நைட் ஃபுல்லாக சார் அழுதுகிட்டே இருப்பார் போல, அப்படியே ஃபீல் பண்ணிட்டே இருக்கான். எனக்கு கண்ணு வலிக்குது, காது வலிக்குது, மூக்கு வலிக்குது, அடுத்து என் மனசும் வலிக்குதுன்னு சொல்லி ரொம்ப சோகமாக அழுகுறான். அப்புறம் வெளியே நம்ம சிறு உட்காந்துருக்கான். அவன் இவனை நினச்சி ஃபீல் பண்ணிட்டே உட்காந்துருக்கா. போகிற வரவங்க எல்லாம் அவனை ஒரு செகண்ட் பார்த்துட்டு பார்த்துட்டு அப்படியே போகிறாங்க. அப்படியே நைட்டு ஃபுல்லாக உட்காந்தவன் காலையில் விடிஞ்சிருச்சு. இன்னும் பூ வெளியே வந்த மாதிரி தெரியல. ஸோ அதுக்கப்புறம் கதவு திறக்கிற மாதிரி சத்தம் கேட்குது. ஏஞ்சி பார்த்தா பூ டோர் ஓப்பன் பண்ணிட்டு வெளியே வரான். அவன் கண்ணெல்லாம் செவந்து போய் ஒரு மாதிரி இருக்கு. நீ அழுதியான்னு கேட்குறான். அவன் எதுவுமே பதில் சொல்லலை. சரி ஓகேன்னு டச் பண்ணலான்னு போனால் ஒரு செகண்ட் அவன் அப்படி நகர்ந்துட்டான். உன் கண்ணெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு, முதல்ல கோல்டு வாட்டர் வச்சு மசாஜ் பண்ண சரியாயிரும்னு சொல்ல ஒன்றும் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி அமைதியாக நின்றுருக்கான். எனக்கு உங்ககிட்ட பேச பிடிக்கல, ப்ளீஸ் எனக்கு உங்களை பார்க்கவும் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு பூ பாட்டுக்கு வேகமாக அப்படியே அந்த பக்கம் போக சிறுக்கு தான் ரொம்ப கவலையா இருக்கு. சரி அவன் போறதை பார்த்துட்டு அப்படியே அங்கே நின்றுட்டு இருக்கான். சேம் டைம் அடுத்து விம்மை தான் காட்டுறாங்க. விம் அப்படியே காலேஜில் தான் உட்காந்துருக்கான். அவன் சிறு கூட பேசினதை பற்றி யோசிக்கிறான். சாரிடா சிர், என்னால் தானே எல்லாமே இந்த மாதிரி நடந்துச்சுன்னு சொல்ல, நீ எதுக்குடா மன்னிப்பு கேட்குற அப்படின்னு சிறு கேட்குறான். இல்லை நான் அதை பற்றி பேசினனால தானே அவன் கேட்டுட்டான், நான் தானே இது எல்லாமே பண்ணேன், I am sorry அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறான். சாரிடா, உன் பொய்யை பற்றி சொன்னது நான் தான், என் மேலே தான் தப்பு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ண, அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அதுக்கு முன்னாடியே அவன் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டு தான் இங்கே இருந்திருக்கான். ஸோ நீ சொல்லலைனாலும் இதாண்டா நடந்திருக்கும், நீ வேணா விடு, இதை பற்றி எதுக்கு பேசுற அப்படிங்கிற மாதிரி சிறு அமைதியாக இருக்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா, எனக்கும் தான், எப்படியாவது அவன்கிட்ட பேச ஒரு சான்ஸ் கிடைச்சா நான் பேசி புரிய வைப்பேன், ஆனால் அவன் கேட்கவே மாட்டேங்கிறான். பூ என்னை இவ்வளோ வெறுப்பான்னு நினைக்கவே இல்லைன்னு சொல்ல, டேய் எனக்கு என்னமோ அதெல்லாம் தோணலடா, அவன் உன்னை வெறுக்கெல்லாம் கிடையாது, உன் மேலே கொஞ்சம் கோவமா இருக்கான்னு தான் தோணுது, சரியாயிரும்டா, நீ ஃபீல் பண்ணாத சரியா அப்படின்னு விம்மு சொல்றான். இப்போ என்ன பண்றதுன்னு எனக்கு புரியலன்னு சொல்லி சிறு சொல்ல, வேணா ஒன்று பண்ணலாமா, அந்த ஜின்னு கிட்ட ஹெல்ப் கேட்கலாமா, அவன் சொன்னா கண்டிப்பா பூ கேட்பான்டா, அவன் பேசுறத அவன் கேட்பான் சரியா, அவன் கிட்ட கால் பண்ணி நம்ம ஏதாவது ஹெல்ப் கேட்கலாம். ஐயோ நான் அவன்கிட்ட காலும் பண்ண முடியாதே அப்படிங்கிற மாதிரி விம் ஒரு மாதிரி ஃபீல் பண்றான். அவன் என்கிட்ட பொய் சொல்றான்டா, அடுத்தவங்க பேசுறது அடுத்தவங்க மனசுல இருக்கிறது எல்லாம் அவனுக்கு கேட்குமா அப்படின்னு சொல்ல, அவன் பொய்யெல்லாம் சொல்லலை, அவன் சொல்றது உண்மைதான்னு சொல்ல, என்னடா சொல்ற அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்து அப்படியே வீம் கேட்க, ஆமா அவன் அடுத்தவங்க மனசுல என்ன நினைச்சாலும் அதை அப்படியே கேட்டுருவான், அவன் எனக்கு என்னை பத்தியும் பூவை பத்தி எல்லாமே தெரியும், அவன் ரொம்ப நல்லவன் தான் அப்படின்னு சொல்லி அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்கான் இவன். என்னடா சொல்ற, பட் வேணாம், இதை பத்தி அவன்கிட்ட சொல்லாம இருக்கிறது தான் நல்லது, ஏன்னா என் மேலதான் தப்பு, தப்பை நானே சரி பண்றேன் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ண, இதுக்கப்புறம் என்னதாண்டா பண்ண போற அப்படின்னு விம்மு கேட்குறான். அதான் எனக்கு தெரியல, எல்லாத்தையுமே சரி பண்ணணும், ஸோ எல்லாத்தையுமே ஒரு ஒரு ஆப்ஷனா போய் தான் சரி பண்ணணும், என்ன பண்றதுன்னு புரியாம தாண்டா உட்காந்துருக்கேன், பட் என்ன வழியில போய் அவனை சரி பண்ண முடியுமோ அப்படிதான் சரி பண்ணணும், ஸோ கண்டிப்பா அவனை நான் இழக்க மட்டும் மாட்டேன், அவனை இழக்க என்னால முடியாதுடா, ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும், எவ்வளோ நாள் ஆனாலும் சரி, என்னால் அவனை விட்டு இருக்கவே முடியாது, அவனுக்கும் நான் தாங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இங்கே அப்படியே இருக்க. இதை கேட்கும் போது விம்மோட மனசுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அவன் சொன்னா சொல்லிட்டு போறான், நம்ம எப்படியாவது ஜின்னுக்கு கால் பண்ணி ஹெல்ப் கேட்கலான்னு சொல்லி வேகமா ஜின்னுக்கு கால் பண்றான். அதுக்கப்புறம் விம்மு ஜின் ரெண்டு பேரும் ஒரு பக்கம் மீட் பண்றாங்க. ஏய் வந்துட்டியா அப்படிங்கிற மாதிரி விம்மு போக ம் அப்படின்னு சொல்லி ஜின் அவனை பார்த்து லைட்டா ஸ்மைல் பண்ணிட்டு அவன் பக்கத்துல போறான். என்னாச்சு, இப்போ என்னை பத்தி எல்லாமே உனக்கு தெரிஞ்சிருச்சு போல இருக்கு, நார்மலா என்னை பத்தி தெரிஞ்சவங்க என்னை விட்டு ஓடி போயிடுவாங்க, ஆனா நீ என்னை அப்ரோச் பண்ற மாதிரி வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, நீ என்னை நம்பலையா அப்படிங்கிற மாதிரி ஜின்னு கேட்குறான். அதெல்லாம் விடு, நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும், நான் இப்பதான் சிறுகிட்ட பேசிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்ல, அப்படியா சரி என்னதான் சொன்னான்? காலையில பார்த்தேன், பூ ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே இருந்தான், அவனுக்கு எல்லாம் உண்மை தெரிஞ்சு போச்சு போல இருக்கு அப்படின்னு ஜின்னு சொல்ல, ஓ அவனுக்கு எல்லாம் உண்மை தெரிஞ்சிச்சுன்னு உனக்கு எப்படி தெரியும்? அவன்கிட்ட சொன்னானா இல்லை நீ வர வர நீ ஓவரா தான் பண்ற, என் ஃப்ரெண்டை பார்த்தா எனக்கு தெரியாதா, உனக்கே தெரியும் அவன் பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்கான், மோஸ்ட்லி அவன் யாருக்கிட்டயும் எதுவும் சொல்ல மாட்டான், பட் அவன் லவ் பண்ணவங்களை பத்தி அவன் கண்டிப்பா மனசுலலாம் திட்ட மாட்டான் சரியா அப்படிங்கிற மாதிரி ஜின் சொல்றான். பட் அவன் கொஞ்சம் கோவமா இருக்கான், அது மட்டும் எனக்கு புரியுது. ஸோ சிறு பொய் சொன்னதை பத்தி அவன் யோசிக்கிறான், அதனாலதான் அவன் ஃபீல் பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி ஜின் சொல்ல, அப்படியாங்கிற மாதிரி விம் அமைதியா இருக்கான். பட்டு சிறு பொய் சொன்னது தப்பு தானே அப்படிங்கிற மாதிரி இவன் யோசிக்கிறான். சரி உனக்கு என்னதான் தெரியும், அவன் என்னதான் சொல்றான்னு சொல்ல, நீ இப்ப என்ன நம்புறியா அப்படிங்கிற மாதிரி ஜின் கேட்க, நான் உன்கிட்ட கேட்டதுக்கு பதில் சொல்லு, எக்ஸாக்டா என்ன நடந்தது அதை சொல்லுன்னு சொல்ல, ஏய் உனக்கு ஒண்ணு தெரியுமா, எனக்கு அடுத்தவங்க மனசுல இருக்கிறது எல்லாமே ரொம்ப நாளுக்கு முன்னாடி இருந்தே கேட்கும், பட் இதை பத்தி நான் வெளியே யாருக்கிட்டையும் சொல்லவே முடியாது, ஏன் அப்படின்னு சொல்லி விம் கேட்குறான். நான் இதை சொன்னேன்னா சில பேர் என்ன பைத்தியம்னு சொல்லுவாங்க, அதுவும் இல்லாமல் இன்னொரு சிலர் நான் பொய் சொல்கிறேன், அடுத்தவங்களோட அட்டென்ஷன் எனக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் யோசிச்சுட்டு எதுக்கு தேவையே இல்லாமல் இதெல்லாம் சொல்லணும்னு யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். அப்படியே மீறி யார்கிட்டயாவது சொன்னால் அவங்க எப்படி ஃபீல் பண்ணுவாங்க தெரியுமா? நீ எப்படி ஃபீல் பண்ண சொல்லு, நான் உன் மைண்டில் இருக்கிறதெல்லாம் படிப்பேன்னு சொன்னா நீ என்ன சொல்லுவ அப்படின்னு சொல்லி கேட்க அமைதியாக நிற்கிறான். அப்புறம் விம்மை பார்த்துட்டு அப்படியும் சொன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, ஓடி போயிடுவாங்க, என்னை விட்டு தூரமா போயிடுவாங்க. ஸோ நான் யார்கிட்டயுமே இதை பத்திலாம் சொல்லவே மாட்டேன் அப்படின்னு சொல்றான். என்கிட்ட மட்டும் எதுக்காக சொன்ன அப்படின்னு சொல்லி விம் கேட்க, ஏன்னா எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு அதனால தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி ஜின் சொல்றான். அதை கேட்டோடனே விம்மோட பேச டோட்டலாக மாறிடுச்சு. உன்கிட்ட என்னால் அட்வான்டேஜ் எடுக்க முடியாது, ஸோ நான் உன்கிட்ட சொல்லணும், ஸோ நீ போகணுன்னா கூட போயிடலாம், ஆனால் உன்கிட்ட என்னால் சொல்லாமல் இருக்க முடியலன்னு சொல்ல, அதனால தான் என்கிட்ட சொன்னியா? ஆமாம், நான் அடுத்தவங்க மனசுல நினைக்கிறத தெரிஞ்சுப்பேன்னு சொன்னா உனக்கு ஓகேவா? ம் எனக்கு இன்னும் இதுல பிரச்சனை எதுவும் தெரியலையே, அதனால என்ன, அதை பத்தி எனக்கு எதுவும் இல்லை, ஆக்சுவலி எனக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது அப்படின்னு சொல்லி விம் சொல்றான். உடனே ஜின் அவனை பார்த்து சிரிக்கிறான். எதுக்காக சிரிக்கிற? நான் சீரியஸாக தான் சொல்றேன்.
மேபி இதனால தான் நீ மனசுல நினைக்கிற எதுவுமே எனக்கு கேட்காது போல இருக்குன்னு ஜின் சொல்றான். அப்படியாங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டு, நீ என்ன மீன் பண்ற, உன்னால கேட்க முடியும்னு சொல்ற, அப்புறம் முடியாதுன்னு சொல்ற, எனக்கு புரியல, அதாவது வேணும்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணிடுவியான்னு கேட்க, அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லி ஜின் சொல்றான். விம்முக்கு ஒண்ணுமே புரியல, அமைதியா பார்த்துட்டே இருக்க, இங்க பாரு, என்னை சுத்தி இருக்க யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராம இருக்கணும், ஸோ அதனால மனசுல இருக்கிறத பத்தி நான் யார்கிட்டயும் எதுவும் சொல்லவே மாட்டேன், ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு, உன்னை நீ மனசுல நினைக்கிறத நான் ஒட்டு கேட்குற மாதிரி இருக்கும்ல, நீ பேசுறத நான் கேட்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஜின் சொல்றான். இதெல்லாம் கேட்கும்போது அப்படியே விம்முக்கு ஒரு மாதிரி இருக்கு. அமைதியா அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்கான், ஒண்ணுமே பேசல. நான் உன்கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறேன், அதாவது நீ நேரா உன் மனசுல இருக்கிறத என்கிட்ட சொல்லு ப்ளீஸ், எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஜின் சொல்றான். விம் அதுக்கு என்ன பேசுதுன்னு புரியல, அமைதியா அப்படியே உட்காந்தே இருக்கான். இவன் என்ன பதில் சொல்ல போறான்னு அவனை பார்த்துட்டே இருக்க, நீயே சொல்லு, என்ன வேணுமோ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியா இருக்கான். நான் தான் ஆல்ரெடி சொல்லிட்டேனே எனக்கு ஒன்று பிடிச்சிருக்குன்னு, பட் எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செகண்ட் விம் அப்படியே ஜின்னை பார்த்துட்டே இருக்கான். ஸோ எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு, I like you, I like you so much அப்படின்னு சொல்லி அவனை பார்த்துட்டே இருக்க, அதுக்கு விம் எந்த பதிலும் சொல்லாம கொஞ்சம் அமைதியாவே இருக்கான். எதுவுமே பேசல, சைலண்டாவே இருக்கான். நான் கேட்டதுக்கு பதில் நீ சொல்றியா, நீ உண்மையா தான் சொல்றியா அப்படின்னு சொல்லி விம் கேட்க, ஆமா நான் உண்மையா தான் சொல்றேன், ஆனா நீ மனசுல என்ன நினைக்கிறேங்கிறது என்னால கேட்க முடியலையே அப்படின்னு சொல்ல, அதுவும் நல்லதுதான், ஏன்னா நீ என்னோட மைண்டை ரீட் பண்ணாம இருந்தாலும் ஒண்ணுதான், ஏன்னா ஆல்ரெடி என் மைண்ட்ல என்ன இருக்கோ அதை நான் உடனே சொல்லிடுவேன், அது மாதிரி மறைச்சு பேசலாம் தெரியாதுன்னு சொல்ல, உடனே அப்படியே ஜின் போய் விம்முக்கு கிஸ் பண்ணிட்டான். கிஸ் கொஞ்சம் லென்த்தியா அப்படியே போயிட்டே இருக்க விம் இதை எதிர்பார்க்கவே இல்லை. அவனுக்கு ஒரு மாதிரி ஷாக்கா இருக்கு. அடப்பாவி என்னடா இப்படி பண்ணிட்டாங்கிற மாதிரி அமைதியா உட்காந்துருக்க அவனை பார்த்து ஜின் சிரிக்கிறான். உன் மைண்டை நான் ரீட் பண்ணி தான் மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை, உன்னோட ரியாக்ஷனே சொல்லும். ஸோ அதுவே எனக்கு கிளியராக சொல்லுது உன்னோட எக்ஸ்பிரஷன் என்னன்னு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் உனக்கு கிஸ் பண்ணது ஓகே தானே அப்படின்னு ஜின் கேட்க, அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு விம் அப்படியே சிரிச்சுட்டே இருக்கான். ஜின் அவனை பார்த்துட்டு அமைதியா இருக்க, சரி சரி ஓகே ஓகே, இதுக்கப்புறம் எனக்கு புரியுது நீ என்ன நினைக்கிறேன்னு, ஸோ ஸோ ஓகே ஓகே அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தாச்சு. அப்புறம் சீரை தான் காட்டுறாங்க. ஒரு வழியா பூ ரூம்ல இருந்து அப்படியே வெளியே வந்து பாக்குறான். சீரை அமைதியா நின்றுட்டு மழை வருது இந்தா அப்படின்னு சொல்லி ஒரு கொடை கொடுக்குறான். எதுவுமே பேசாம அப்படியே அமைதியா பூ இருக்க அந்த கொடையில தேங்க்யூன்னு சொல்லி ஒரு ஸ்டிக்கி நோட் இருக்கு. அதை பார்த்துட்டு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு அப்படியே பூ யோசிச்சு பாக்குறான். ஒரு நாள் காலேஜ்ல இருந்து அப்படியே வந்துட்டு இருக்க மழைச்சோன்னு பேஞ்சிட்டு இருக்கு. என்னடா பண்றது எப்படி போறதுன்னு பார்த்தா அங்க ஒரு கொடை இருக்கு. ஸோ அந்த கொடையை பார்த்தோன்னே இவனுக்காகவே யாரும் வச்ச மாதிரி இருக்கு. பரவாயில்ல எனக்காக யாரும் இங்க கொடை வச்சுட்டு போயிருக்காங்க, சரி யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி அந்த கொடையை எடுத்துட்டு போயிட்டான். போயிட்டு அடுத்த நாள் மார்னிங் தான் வந்து அந்த கொடையை ரிட்டர்ன் கொடுக்கறதுக்காக வருவான். வந்து அதுல ஒரு ஸ்டிக்கி நோட் thank you அப்படின்னு சொல்லி எழுதி அதை எடுத்த இடத்துல வச்சுட்டு அதை பார்த்து லைட்டா ஸ்மைல் பண்ணிட்டு அவன் அந்த பக்கம் போயிருப்பான். அந்த ஸ்டிக்கி நோட்டை அப்படியே ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறாங்க. அந்த ஸ்டிக்கி நோட்டு தான் இப்ப நம்ம சார் கையில வச்சிருக்கிறாரு. சரி அதை கொடுக்க அதை பார்த்துட்டு இது நீதானா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமா நான் தான், உனக்காக தான் அதை வச்சாங்க அப்படின்னு சொல்லி கேட்க, எதுக்காக இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்துன்னு சொல்லி சீர் கொஞ்சம் அமைதியா இருக்கான், எதுவுமே பேசாம. ஃபேஸ் ரியாக்ஷன் மட்டும்தான் கொஞ்சம் பேடா இருக்குது அவனுக்கு. ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்க, இதெல்லாம் வேணாங்கிற மாதிரி கொடையெல்லாம் வாங்கல, அப்படியே டோரை லாக் பண்ணிட்டு அந்த பக்கம் போயிட்டான். காலேஜ்ல போய் உட்காந்தா டீயும் அங்க ஆஷியும் உட்காந்துருக்காங்க. ஏ அசி, நீ தாண்டா எல்லாத்துக்கும் காரணம், அவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வர, ஒழுங்கா பேசு அப்படின்னு சொல்ல, இந்தா இதை வந்து சிறு உனக்கு காலையிலேயே கொடுக்க சொன்னாங்கன்னு சொல்லி அஷி வந்து ஒரு பேக்கை வந்து பூ கையில கொடுக்குறான். அது வந்து முடிஞ்ச அளவுக்கு நீ அமைதியாக எல்லாத்தையும் சரி பண்ணிடுடான்னு சொல்லிட்டு அஷி திரும்பிட்டான். ஒண்ணுமே பண்ணாம பூ அந்த கவர் மட்டும் எடுத்து பார்க்குறா. அதுல ஸ்நாக்ஸு ஸ்டிக்கி நோட்னு ஒன்று இருக்கு. நிறைய சாப்பிடு, உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு அப்படின்னு அதுல எழுதியிருக்கு. பட் சார் அதெல்லாம் சாப்பிடல, தள்ளி அந்த பக்கம் வச்சுட்டு அமைதியா இருக்க. எல்லாருக்குமே உன்னை பத்தி கவலையா தான் இருக்கு பூ, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ, ப்ளீஸ், அவன் என்ன சொல்றான்னு முதல்ல கேளு அப்படின்னு சொல்லி ஜின் சொல்றான். பட் எதுவுமே பேசல, ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு போக்கு, அமைதியா இருக்கான். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து பாக்குறான். வீட்டுக்கு வந்தாலும் அவனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்க மாதிரி இருக்கு. அந்த பேக் சிறு கொடுத்த பேக் எடுத்துட்டு தான் வந்திருப்பான். அது ஒரு பக்கம் வச்சுட்டு அவன் ரூம்ல ஒன்று தொங்கும்ல அந்த கார்டியன் ஏஞ்சல், அதுகிட்ட போய் நீ என்னோட கார்டியன் ஏஞ்சல் கிடையாது, நீ என்னோட லக்கி சாமும் கிடையாது, ஏன் எல்லாமே இருந்தா ஏன் என் லைஃப் இப்படி இருக்கணும், எல்லாத்தையுமே ஏன் இந்த மாதிரி மாத்தணும், கரெக்டு தானேன்னு சொல்லி அதை பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு திரும்பி பார்க்கறான். டேபிள் மேல ஒரு பொக்கே இருக்கு. ஆக்சுவலி சிறுதான் இவனுக்காக வாங்கியிருப்பான். அது அப்படியே எல்லோ கலர் டூலிப், அதை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கான். பட் கவலையாகவும் இருக்கு. பக்கத்துல ஒரு ஐபேட் இருக்கு. ஐபேட்ல வந்து சிர் வந்து இவனுக்காக பேசி ஒரு வீடியோ அனுப்பியிருப்பான். நேரா பேசினா கேட்க மாட்டான்ல, ஸோ அதனால அவன் ஆப்போசிட்ல உட்காந்து பேசுற மாதிரியே பூக்கு தோணுது. அதை ஆன் பண்ணி பாக்குறான். பூ, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், உனக்கே தெரியும் நான் அவ்வளோ ஈஸியாலாம் யார்கிட்டயும் பேச மாட்டேன் அப்படின்னு, எனக்கு அவ்வளோவா பேசவும் தெரியாது, பட் உன்கிட்ட சொல்லணும், அதுக்காக தான் இந்த வீடியோ. நீ இந்த வீடியோ பார்ப்பியான்னு எனக்கு தெரியல, பட் நீ பார்த்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பேச ஆரம்பிக்கிறான். எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண டைம் நீ கொடுக்கவே இல்லை, நான் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ண போறேன்னு எனக்கு தெரியல, பட் எல்லாம் இந்த மாதிரி வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, என் மேல உனக்கு இவ்வளோ கோவம் இருக்கும்னு எனக்கு தெரியல, ஆனா நான் எப்பயுமே உன்கிட்ட ஒன்று சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அது என்னன்னா, நான் உன்னை லவ் பண்றேன், எப்பயுமே நான் உன்னை லவ் பண்ணிட்டே இருப்பேன். நான் உன்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பொய் சொன்னேன், அவ்வளோதானே, பட் நான் எல்லாமே உன்கிட்ட பொய் சொல்லவே இல்லை, உன்கிட்ட பொய் சொல்லாத ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லி அப்படியே சிர் பேசுறான். அது என்னோட லவ், உன் மேல நான் வச்சிருக்க லவ், அதுவும் உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றான். நான் உன்னை ஹை ஸ்கூல்லேருந்தே லவ் பண்ண ஆரம்பிச்சேன், 5 வருஷத்துக்கு முன்னாடியே உன்னை லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல, அந்த கப்பு வந்துச்சுல்ல அந்த சீன் தான் காட்டுறாங்க. மேலே அந்த கப்பு வர அதை சிறு காதுல வைக்க, இந்த சீன்ஸ் அடிக்கடி நம்ம பார்த்துட்டே இருக்கோம். பட் திரும்ப திரும்ப ரிப்பீட்டு ரிப்பீட்டுன்னே தான் வந்துட்டு இருக்கு. அங்கேருந்து கேட்குறான் யார் அது அப்படின்னு. உடனே பூ கேட்ட உடனே அந்த வாய்ஸை கேட்கும்போது எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஹாப்பியாக இருந்தது. அதுக்கப்புறம் நீ நேரில் வந்த, உன்னை நான் பார்த்தேன். ஸோ என்னோட லைஃப்பை நீ தான் ஒரு டைம் சேவ் பண்ண மாதிரி எனக்கு தோணுச்சு. அவன் போகிறத பில்லருக்கு பின்னாடி நின்று சிறு அப்படியே பார்த்துருப்பான். ஸோ என்னோட லைஃப்பை வாழ்கிறதுக்கு கற்றுக் கொடுத்ததே நீ தானே எனக்கு தோணுச்சு அப்படின்னு சொல்கிறான். ஸோ என்னோட லைஃப்பில் எனக்கு எல்லாமே கிடச்சிது. ஸோ நான் பிறக்கும்போதே ரொம்ப ரிச்சான ஃபேமிலியில் பிறந்தேன். ஆனால் என்னோட ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் ஒரு ரிவெஞ்ச் ஃபேமிலி மாதிரி. என்னோட லைஃப்பில் ஒரு ஃப்ரீடம்னு இருக்கவே இருக்காது. பட் எல்லாமே எனக்கு கிடச்சிரும் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. எல்லாருமே எனக்கு எல்லாமே கிடச்சிது, நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், நான் எதுவுமே ட்ரை பண்ணக்கூட வேண்டாம், எனக்கு அது கையில் கடிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் என்னை பற்றி சொல்லுவாங்க. ஆனால் அது உண்மை கிடையாது, அதில் எந்த ஒரு உண்மையும் கிடையாது தெரியுமா அப்படின்னு சொல்லி அப்படியே எமோஷ்னலாக அழுக ஆரம்பிக்கிறான். ஒரு அன்லக்கி பர்சன் மாதிரி தான். ஆனால் உன்னை பார்த்ததுக்கப்புறம் என்னோட லைஃப் டோட்டலாக மாறிடுச்சு. அப்போ எல்லாமே சேஞ்ச் ஆன மாதிரி இருக்கு. என்னோட லைஃப்பை ப்ரொடெக்ட் பண்ணது நீ தான், யாருனே தெரியாதப்ப எனக்காக பேசுனேன்னு சொல்ல ரெண்டு பேரும் சிறை பற்றி பேசும்போது எதுக்கு இப்படிலாம் பேசுறீங்க அப்படின்னு சொல்லி இவன் சண்டை போட்டிருப்பான். அது எல்லாத்தையும் கூட வெளியே நின்று சிறு அப்படியே கேட்டிருப்பான்ல, அந்த சீனை பற்றி அப்படியே சார் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிட்டு இருக்க அதை கேட்கும்போது இன்னும் பூ கொஞ்சம் எமோஷ்னல் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இவன் வாய்ஸை கேட்டோடனே பூ அப்படியே அழுக ஆரம்பிச்சுட்டா. அழுது அழுதுதான் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கான். சிறு ஒரு பக்கம் அப்படியே அழுதுட்டே இருக்கான். பட் நீ என்னை புரிஞ்சுக்கிட்ட, நான் பிறந்தது எதுக்குன்னு நீ புரிஞ்சுக்கிட்டீல, அதுதான் எனக்கு பிடிச்சிருந்தது. நான் வந்து ரோபோட் கிடையாது, நான் ஒரு மனுஷன், நான் ஒரு ஹியூமன்கிறது யாருக்குமே புரியலையே அப்படின்னு சொல்லி உருகி உருகி அப்படியே சிறு அழுதுட்டே இருக்கான். எனக்கு எமோஷ்னல் இருக்கு, எனக்குன்னு ஃபீலிங்ஸ் இருக்கு, என்னோட ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கிட்டது நீ மட்டும்தான்னு சொல்ல, அதுக்கப்புறம் நீ ஜாயின் பண்ண அதே யூனிவர்சிட்டியில நானும் ஜாயின் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். சேம் நீ வேம் கிட்ட சொல்லிட்டு இருந்தீல, அதை அப்படியே நான் கேட்டேன், எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ இதே இடத்துக்கு உன்னை ஃபாலோ பண்ணிட்டு வரணும்னு ஆசைப்பட்டேன். அதனால தான் இந்த கோர்ஸ் எடுத்து இதே காலேஜில் நானும் படிக்கணும்னு நினச்சேன். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் உன்னோட காண்டோக்கு அதே கீழே நானும் இருக்கணும்னு ஆசைப்பட்டு தான் வந்தேன். அப்படியா, உங்கள் வீடு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ளாஷ்பேக்கில் இவன் கேட்டிருப்பான். என் வீடு கீழே தான் இருக்குது, ஆல்ரெடி நான் என் வீட்டில் தான் இருக்கேன்னு இவன் சொல்லியிருப்பான்ல, அது அப்படியே ஞாபகம் வருது. இதே மாதிரி உன்னை ஃபாலோ பண்ணிட்டு எங்கெல்லாம் வர முடியுமோ அங்கெல்லாம் வரேன். டெய்லி உன்னை பார்த்துட்டே இருக்கணும்னு தோணுச்சு, அதனால தான் நீ போகிற எல்லா இடத்துக்கும் நான் வந்தேன். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கான அந்த வலிமை ஸ்ட்ரென்த்து கொடுத்தது உன்னோட ஃபேஸ் மட்டும்தான். உன்னை பார்த்துட்டே இருக்கணும்னு தோணுச்சு. ஸோ அதனால தான் உனக்கு என்னை பார்க்கும்போது ஏன் இப்படி சைக்கோ மாதிரி இருக்கேன், ரொம்ப டிஸ்கஸ்டிங்காக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் தோணுச்சான்னு சொல்ல, இல்லைங்கிற மாதிரி இவன் அப்படியே தலையாட்டிட்டு இவன் அந்த வீடியோ பார்த்து அழுதுகிட்டே இருக்கான். I am sorry, நான் உன்னை கஷ்டப்படுத்துறதுக்காக இதெல்லாம் பண்ணவே இல்லை, நான் இந்த மாதிரி வேணும்னு உன்கிட்ட எதுவுமே எதிர்பார்க்கவே இல்லை, சத்தியமாக உன்கிட்ட எது எதிர்பார்த்து நான் உன் பின்னாடி வரல அப்படின்னு சொல்லி அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்கான். ப்ளீஸ் ஒரே ஒரு நாள், அன்னைக்கு எனக்கு காரில் ஆக்சிடென்ட் ஆச்சுல, அது உனக்கு ஞாபகம் இருக்கா? அன்னைக்கு நான் செத்து போயிடணும்னு நினச்சேன், பட் இல்லை, நான் திரும்ப வந்தேன். ஸோ அப்போ தான் எனக்கு புரிஞ்சது எவ்வளோ சீக்கிரம் உன்னை நான் எனக்கு சொந்தமாக்கிக்கணுமோ எனக்கான சான்ஸ் கிடைச்சது, அந்த சான்ஸை யூஸ் பண்ணிக்கணும்னு தோணுச்சு, அதனால தான் அந்த சான்ஸை நான் யூஸ் பண்ணிட்டு அப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் கேட்கும்போது அப்படியே பூ ஒரு பக்கம் அழுதுகிட்டே இருக்கான். இந்த சான்ஸ் திரும்ப எனக்கு கிடைக்குமான்னு தெரியல, அதனால தான் அந்த சான்ஸை நான் யூஸ் பண்ணிட்டேன், ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ, நம்ம ரெண்டு பேருக்கு ஒருத்தர் ஒருத்தர் தெரியாதுன்னு அப்பவே எனக்கு தெரியும், பட் உங்ககிட்ட எப்படி பேசுறதுன்னு புரியாம தான் இந்த மாதிரி பொய் சொல்லிட்டே வந்து பேசியிருப்பான். ஸோ அதுக்கப்புறம் அதெல்லாம் அப்படியே ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி அவன் ஒரு பக்கம் அழுது அழுது உருகி உருகி வீடியோ ரெக்கார்ட் பண்ண அதெல்லாம் கேட்டு இவன் ஒரு பக்கம் அப்படியே உருகி உருகி அழுது அழுது இவனும் அதை கேட்டுட்டே இருக்கான். ரெண்டு பேருக்கு இடையில ரொம்ப அப்படியே எமோஷ்னலாக அந்த சீன் போயிட்டே இருக்கு. எனக்கு எப்பயுமே உன்னை பார்த்துட்டே வாழணும், என்னோட வாழ்க்கை ஃபுல்லாக உன் கூடவே இருக்கணும், நீ தான் என்னோட லைஃப், நீ தான் என்னோட சந்தோஷம் அப்படின்னு சொல்லி உருகி உருகி அவன் மறுபடியும் பேசுகிறான்ப்பா. அப்படியே பேசிட்டு நான் பேரலல் வேர்லேருந்துலாம் வரல, நான் இந்த உலகத்துல தான் இருக்கேன், ஆனால் உன்னை நான் லவ் பண்ணது உண்மை அப்படின்னு சொல்ல ஃபைனலி ஒரு பாட்டு ஒன்று பாட ஆரம்பிச்சிட்டான். அந்த பாட்டில் ரெண்டு பேருக்கு இடையில இருக்க ரிலேஷன்ஷிப்பை அப்படியே டீப்பாக சொல்கிற மாதிரி இருந்தது. போதும், இதுக்கு மேலே நீங்கள் எதுவும் பேச வேணாம், எதுவும் பேச வேணாம்னு சொல்லி இங்கே பூ அழுதுகிட்டே இருக்கா. அந்த பாட்டில் என்ன இருந்ததுன்னு கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்கிறேன். காலையில் எழுந்திரிச்சனையும் நான் உன்னை பார்க்கணும், உனக்காக ஃப்ளவர்ஸ் வாங்கி வச்சிருக்கணும், உன் பக்கத்துலேயே படுத்துக்கணும், உன் முகத்தில் சிரிப்பை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அப்படியே டைலாக் டைலாக்காக அந்த பாட்டு வந்துட்டே இருந்தது. ஸோ லென்த்தே அந்த சாங் போயிட்டே இருக்க அந்த சாங்கை கேட்க கேட்க இவன் பாடுறதை கேட்டுனே பூ அப்படியே உருகி போயிட்டான். இதுக்கு மேலேயும் விட்டா சரி என்னை விட்டு போயிடுவானோன்னு பயமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அவனை தேடிட்டு வேக வேகமா அவன் காண்டோக்கு வந்து பார்க்கறான். பட் அங்க சரி இல்லை, சரி எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு அந்த காண்டோவே காலி பண்ணிட்டு போயிட்டான் போல, சும்மா எம்டியா தான் இருக்கு எல்லாமே. எங்க போனான்னு தெரியாம அப்படியே பூ அழுதுகிட்டே இருக்க இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டை நம்ம இங்க முடிச்சுக்கலாம். செகண்ட் பார்ட்டு ஃபைனல் பார்ட்டு, அதாவது இந்த சீரீஸோட எண்டிங்கு. ஸோ மறக்காம மிஸ் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பிடிச்ச கருத்துக்களை மறக்காம சொல்லிட்டு அடுத்த பார்ட்டை மறக்காம பாத்துருங்க. Thank you.